السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمد الله العظيم ونصلي وصلي رسول النبي الكريم. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا استجيبوا لله وللرسول إذا دعاكم لما يحييكم واعلموا أن الله يحول بين المرء وقلبه وأنه إليه تحشرون. صدق الله العظيم. وقال نبينا رسول الله صلى الله عليه وسلم: فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم شر الأمور محدثاتها كل محدثة بدعة كل بدعة ضلالة وبدعة ضلالة في النار. أو كما قال صدق رسول الله صلى الله عليه وسلم. அருளன்பு பண்பில் அளவற்ற உந்தன் திருநாமம் போற்றி துவங்குகிறேன் அல்லாஹ். சலாத் என்றும் கருணை சலாம் என்றும் ஈடேற்றும் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா அஹ்மது முஸ்தபா ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அவர்களை உண்மையான முறையில் நேசித்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியின்கள், தபா தாபியின்கள், நாதாக்கள், நல்லோர்கள், குறிப்பாக நம்மவர்கள், இன்னும் வெளியிலிருந்து வரக்கூடிய முஃமினான முஸ்லிமான அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் குறைவில்லாமல் நிறைவோடு உண்டாவதென துஆ செய்தவனாக. ஈதுல் மசாக்கின் என்று சொல்லக்கூடிய ஏழைகளின் பெருநாளான ஜுமாவுடைய தினத்திலே ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய அருள்மழை என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். சங்கைக்குரிய அல்லாஹின் நல்லடியார்களே, ரபியுல் அவ்வல் இது ஒரு வசந்த காலம். காரணம் என்னவென்று சொன்னால், பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வசந்த காலத்தில் தான் அவர்கள் பிறந்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வசந்த காலத்தில் பிறந்ததின் காரணமாக இந்த மாதம் முழுவதும் அல்ல, இந்த வருடம் முழுவதும் வசந்தமாகவே இருக்கும். ஏனென்றால் அகில உலகத்திற்கும் தூதர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கு நபியாக அனுப்பப்படவில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு உம்மத்திற்கு மட்டும் நபியாக அனுப்பப்படவில்லை. மாறாக ஒட்டுமொத்த ஜீவராசிகளுக்கும் நபியாக அனுப்பப்பட்டவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதனால்தான் வானத்தில் உள்ள நட்சத்திரங்கள் உட்பட, கடலில் வாழக்கூடிய மீன்கள் உட்பட, புழு பூச்சிகள் எல்லாம் பெருமானாரின் மீது அதிகம் அதிகம் ஸலவாத்து சொல்லிக் கொண்டிருக்கிறது மனிதனை தவிர. நான் மட்டும்தான் என்ன செய்யறதில்லை, நம்மில் சொற்பமானவர்கள் தான் ஸலவாத்து சொல்றோம். ஸலவாத்து சொல்வதை கூட ஒரு மாதிரியாகத்தான் பார்க்கிறோம். நபியை புகழ்வதை கூட ஒரு மாதிரியாகத்தான் இந்த சமூகம் பார்க்கிறது. அருமையானவர்களே, எனவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த இந்த மாதம் இது ஒரு வசந்த காலம். காரணம் என்னவென்று சொன்னால், நம்முடைய வாழ்க்கையை வளமாக்கும் வல்லல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய துஆ, அவருடைய பிரார்த்தனை, அவருடைய சுபசோபனங்கள் இந்த உலகத்திலே உத்தரவாதமுள்ள வார்த்தைக்கும் வாழ்க்கைக்கும் உரிய ஒரு மாமனிதர் யார் என்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் இருப்பார்கள். ஏனென்றால் அவர்களுடைய சொல்லுக்கு ஒரு சக்தி இருந்தது, அவருடைய செயலுக்கு ஒரு அங்கீகாரம் இருந்தது, அவருடைய செயலுக்கு ஒரு ஆற்றல் இருந்தது, அவர்கள் அவர்கள் அங்கீகரித்தால் அதற்கு ஒரு அதிகாரம் இருந்தது, அவர்கள் மௌனத்திற்கு ஒரு ஆன்மா இருந்தது, அவர்களின் உறக்கத்திற்கு ஒரு உயிர் இருந்தது. இன்னும் அவர்களிடத்திலிருந்து வெளிப்படக்கூடிய அனைத்திற்கும் ஆயிரம் ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கும் சகோதரர்களே. அதனால்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழும் நபி, வாழ்ந்து காட்டிய நபி அல்ல, இன்னும் நம்மிடம் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நபியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவால் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் ஒரு இடத்தை அல்லாஹ் சொல்லுவான், உங்களை வாழ வைப்பதற்காகவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களை அழைக்கிறார்கள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான். நான் மேலே ஓதி காட்டிய ஆயத்தில் அல்லாஹ் சொல்லும் பொழுது, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, யா அய்யுஹல்லதீன ஆமனு இஸ்தஜீபு லில்லாஹ், அல்லாஹுக்கும் அவனுடைய தூதருக்கும் நீங்கள் பதில் அளியுங்கள்.
அவன் உங்களை அழைத்தால் அவனுக்கும் அல்லாஹுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் நீங்கள் பதிலளியுங்கள். இதா தஆக்கும், ஏனென்றால் அல்லாஹ் சொல்றான், லிமா யுஹீக்கும், அவர் உங்களை வாழ வைப்பதற்காக அழைக்கிறார். வஅலமு, எனவே நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், அன்னல்லாஹ யஹூலு பைனல் மர்இ வ கல்பிஹி வ அன்னஹு இலைஹி துஹ்ஷரூன். அவனது மனிதனுக்கும் நிச்சயமாக இதயத்திற்கு மத்தியிலே சூழ்ந்து செயலாற்றிக் கொண்டிருக்கிறான் அல்லாஹ் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் நிச்சயமாக நீங்கள் அவன் பக்கமே மீளக்கூடியவர்களாக இருக்கிறீர்கள் என்பதையும் நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் தன்னுடைய அருள்மறையாம் திருமறையிலே தெல்ல தெளிவாக சொல்லி காட்டுகிறான். அருமையானவர்களே, எனவேதான் மகத்தான ஒரு மாமனிதராக, மனிதரில் புனிதராக ஹதரத் எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிறார்கள். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகம் அதிகம் நேசம் கொள்வதற்கும் நேசத்தை வெளிப்படுத்துவதற்கும் அவர்களுடைய வரலாற்றை கேட்பதற்கும் இன்னும் எதை கேட்கின்றோமோ அதன் பிரகாரம் அமல் செய்வதற்கும் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நமக்கு நல்லதொரு தௌஃபீக் செய்வானாக என்று நல்லதொரு பிரார்த்தனை செய்தவனாக எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அருமையானவர்களே, மனிதன் இந்த உலகத்தில் தேடக்கூடியது எவ்வளவோ சொத்து செல்வங்கள் இருந்தாலும் மனிதன் அவசியமான ஒன்று, தேவையான ஒன்று என்னவென்று சொன்னால் நிம்மதிதான். இந்த நிம்மதியை தான் எவ்வளவு விலை கொடுத்தாலும் வாங்க முடியாது. எங்கே சென்றாலும் நிம்மதி கிடைக்காது. ஏனென்றால் நிம்மதி என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் அவசியமான ஒன்று. காலைல தூங்கி முழிச்சதுலேருந்து நைட்டு படுக்கிறதுக்குள்ள மனிதனுக்கு ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான சங்கடங்கள், சண்டை சச்சரவுகள், பல்வேறு பிரச்சனைகள், எல்லாவற்றுக்கும் மேலா அந்த மனிதன் கொஞ்ச நேரம் ஓய்வா உட்காரலாம் என்று உட்கார்ந்தால் கூட அவனை உட்கார விடாமல் அவனுடைய சுற்றி இருக்கக்கூடிய சூழல். அதனால மனிதன் என்ன செய்யறான்னா நிம்மதி இழந்துடுறான். ஆனால் அந்த நிம்மதியை பெறக்கூடிய வழியை நமக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை நமக்கு அந்த நிம்மதியை பெறக்கூடிய வழியை நமக்கு சொல்லித் தருகிறது. அருமையானவர்களே, சஹாபாக்களுடைய நிலை எப்படி இருந்துச்சு?
அவர்கள் சஹாபாக்களுடைய வாழ்ந்த வாழ்க்கையினுடைய காலகட்டங்களிலே ஒன்று போர் குறித்து சிந்தனை அல்லது வீர மரணம். எந்த சஹாபியாவது என் குடும்பம் இப்படி இருக்கு, என் குடும்பத்தை நான் பார்க்கணும், என் குடும்பம் இப்படி இந்த சூழல் இருக்கு, அதை சரி செய்யணும், இப்படிலாம் யாருக்கும் சிந்தனைலாம் இருக்காது. சதாவும் நெருக்கடியான வாழ்க்கை. மக்கள்கிட்ட எப்படி தீனை கொண்டு சேர்க்கிறது, மக்கள்கிட்ட மார்க்கத்தை எப்படி சொல்றது, சொல்லும் பொழுது ஏற்படக்கூடிய பிரச்சனை என்ன, இப்படித்தான் சஹாபாக்களுடைய ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் இப்படித்தான் இருந்தது. அந்த நேரத்தில் தான் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுடைய ஒவ்வொருவருடைய நிலையை அறிந்து அவர்களுக்காக துஆ செய்திருக்கிறார்கள். ஏன் நமக்கு செய்ய மாட்டாங்களா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? செய்வார்கள், நமக்கும் செய்வார்கள். தன்னை வெட்ட வரக்கூடிய எதிரியான காபிர் எதிரிக்கு கூட செய்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சிறிய தந்தை ஹஜ்ரத் ஹம்சா அவளுடைய குடலை உருவி மாலையாக போட்டுக்கொண்ட அந்த ஹிந்தாவுக்கு கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்முடைய நிம்மதிக்காக, நம்முடைய வளமான வாழ்விற்காக ஏன் செய்ய மாட்டார்கள் என்று சொன்னால் நிச்சயமாக செய்வார்கள், செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஏனென்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த நபி அல்ல, வாழும் நபி, நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நபி. நமக்காக இங்க அல்ல, மறுமையிலும் நமக்காக பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கக்கூடிய வாழும் நபியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிறார்கள். அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்படி இருக்கும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய துஆவால் சுபசோபனம் பெற்றவர்கள் அதிகம். பெருமானாருடைய பிரார்த்தனை கொண்டு தங்களுடைய வாழ்க்கையை வளமாக்கிக் கொண்ட சஹாபாக்களுடைய எண்ணிக்கை அதிகம். அருமையானவர்களே, எல்லா சஹாபாக்களையும் இந்த இடத்திலே கூறிவிடுவது என்பது சாத்தியமற்ற ஒன்று. அதனால் ஒரு சில சஹாபாக்களுடைய வாழ்க்கை அது எப்படி அவர்கள் வளம் பெற்றார்கள் என்பதை இந்த நேரத்திலே நாம் பார்ப்பது மிக மிக அவசியம். ஹஜ்ரத் ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு நாள் மஸ்ஜித் நபியிலே ரொம்ப கவலையா உட்கார்ந்திருக்காங்க. ரொம்ப கவலையா உட்கார்ந்திருக்காங்க. அந்த நேரத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யதார்த்தமா என்ன செய்றாங்க, யதார்த்தமா மஸ்ஜித் நபிக்கு வராங்க. பார்த்த உடனே ஹஜ்ரத் அப்து ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய முகத்தை பார்த்த உடனே ஒரு முகத்தினுடைய ஒரு கவலை தெரிந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட போய் கேட்டாங்க, என்ன நண்பரே, என்ன உங்களுக்கு பிரச்சனை, ஏன் முகம் ஒரு மாதிரியா வாடின மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட போய் கேட்கறாங்க. அப்ப ஜாபிர் இப்னு அப்துல்லா சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், என்னுடைய தந்தை என்னுடைய தந்தை அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு ஷஹாதத் என்று சொல்லக்கூடிய வீர மரணத்தை அடைந்து விட்டார். அவர் மௌத்தா போன பிறகு அவருடைய கடன்கள் ஒன்பது சகோதரிகள் எல்லாம் இருக்காங்க, கடன்லாம் வாங்கிட்டு போயிட்டாரு. இப்ப குடும்பத்தை ரன் பண்ணணும், இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது நான் எப்படி சந்தோஷமா நிம்மதியா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு முறையிடுறாங்க. அந்த நேரத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஜாபிரே, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? உனக்கு ஒரு செய்தி தெரியுமா? அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா எல்லா மக்கள்கிட்டையும் எப்படி பேசுவான் தெரியுமா? தனக்கு இடப்பட்டுள்ள அந்த திரைக்கு பின்னால் இருந்தான் பேசுவான் அல்லாஹ். ஆனா உன்னுடைய தகப்பனாக்கு அல்லாஹ் எப்படி பேசினான் தெரியுமா? நேருக்கு நேரா பேசினான். ஜாபிரே, உன்னுடைய தந்தை இடத்துல அல்லாஹ் நேரா பேசினான். அல்லாஹ் கேட்டான், என் அடிமையே உனக்கு என்ன வேணும்னு கேளு அப்படின்னு சொல்லி உன் தந்தையிட்ட கேட்டான் அல்லாஹ். அதுக்கு உன் தந்தை என்ன சொன்னார் தெரியுமா? யா அல்லாஹ், எனக்கு கொஞ்ச காலம் அவகாசம் கொடுத்துட கூடாதா? கொஞ்ச காலம் அவகாசம் கூட, நான் உலகத்துக்கு போயிட்டு வந்துடுறேன், மீண்டும் பூமிக்கு நான் போயிட்டு வரேன், உலகத்துல போயிட்டு என்ன செய்யறேன், மீண்டும் ஷஹாதத் என்று சொல்லக்கூடிய வீர மரணத்திற்காக நான் என்ன செய்யறேன், மக்களோட மக்களா கலந்து நான் போராடுறேன், போராடி ஷஹாதத் என்று சொல்லக்கூடிய வீர மரணத்தை நான் மீண்டும் என்ன செய்யறேன், எனக்கு ஷஹாதத் என்பது ரொம்ப பிரியமா இருக்கு, நான் அதை அடையறதுக்காக நான் மீண்டும் என்ன செய்யணும், உலகத்துக்கு அனுப்புயா அல்லாஹ் அப்படின்னு சொல்லி ஹஜ்ரத் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அல்லாஹ் இடத்துல முறையிடுறாங்க. அந்த நேரத்துல அல்லாஹ் சொன்னான், என்ன அப்துல்லா வினோதமா கேக்குறியப்பா, ஏதாவது வித்தியாசமா கேட்கறதுன்னு பார்த்தா என்ன இப்படிப்பட்ட இதை கேட்க செய்ய முடியாத ஒரு காரியத்தை கேட்கறியே. அல்லாஹ் பேசுறான் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹுட்ட, முடியாத ஒரு காரியத்தை நீ கேட்கறியே, எப்படி கறந்த பால் மீண்டும் மடுவுக்கு செல்லாதோ அது போன்ற ஒரு மனிதன் மரணித்து விட்டால், என்னிடத்திலே வந்து விட்டால் மீண்டும் அவன் செல்வது என்பது கறந்த பால் மடுவுக்கு செல்வதை போன்று என்று பெருமானார் அது அல்லாஹ் வந்து அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட சொல்றான். அப்போ இவங்க சொல்றாங்க, அப்படியா யா அல்லாஹ், அப்படின்னா ஒண்ணு செய், நான் இங்க சுகபோகமா இருக்கேன், நிம்மதியோட இருக்கேன். இந்த செய்தி என்னுடைய பிள்ளைகளுக்கு தெரியணும், என்னுடைய மக்களுக்கு தெரியணும், யா அல்லாஹ் அதுக்காக நீ ஏற்பாடு செய். அப்ப அல்லாஹ் சொன்னா, கவலைப்படாத, இவ்வளவுதானே நான் சொல்லிடுறேன். அல்லாஹ் சொன்னா குர்ஆன்ல, லா தஹ்சபன்னல்லதீன கதலு குதிலு ஃபீ சபீலில்லாஹ் ஃபீ சபீலில்லாஹி அம்வாதா பல் அஹ்யாவுன் இன்த ரப்பிஹிம் யுர்ஸகூன். அல்லாஹ்வுடைய பாதையிலே போரிட்டு கொல்லப்பட்டு விட்டார்களே, அப்படிப்பட்டவர்கள் அவர்கள் இறந்து விடவில்லை. அல்லாஹ்விடத்திலே பல் அஹ்யாவுன், அவர்கள் உயிரோடு இருக்கிறார்கள், அல்லாஹ் அவர்களுக்கு ரிஸ்க் கொடுத்து கொண்டிருக்கிறான் அப்படின்ற அந்த சுப செய்தியை ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு சொல்லப்படுது இந்த செய்தி. அப்போ ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அப்படியே ஆச்சரியத்தோட இந்த செய்தி எல்லாம் கேட்டுட்டு, யார சொல்லலாம், நீங்க சொன்னதெல்லாம் ரைட்டு, என் தந்தை அப்துல்லா அல்லாஹ் அப்துல்லா நிம்மதியா இருக்கார், அதுக்காக நீங்க எனக்கு சுப செய்தி சொல்லிட்டீங்க, ஆனால் எனக்கு கடன் இருக்கு, என்னிடத்துல ஒன்பது சகோதரிகள் இருக்காங்களே, அவங்க நான் திருமணம் செய்து வைக்கணுமே, என்னுடைய கடன்களா நான் எப்படி அடைக்கிறது, அதுக்கு நீங்க துவா செய்யுங்க. அப்போ ஒரு மனிதனுடைய வாழ்வும் ஒரு மனிதனுடைய உயர்வும் தாழ்வும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்யக்கூடிய பிரார்த்தனையில் தான் இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செஞ்சாங்க, ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு துவா செஞ்சாங்க. எப்படி? ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு மன நிம்மதி தரும்படியான துவா. யா அல்லாஹ், ஜாபிருடைய கடனெல்லாம் அடைப்பதற்குண்டான வழியை ஏற்படுத்து, ஜாபிருடைய பெண் மக்கள் எல்லாம் நிக்காஹ் செய்து கொடுக்க வேண்டும், அதற்கான ஒரு சூழ்நிலையை நீ ஏற்படுத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழும் நபி, இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நபி ஹஸரத் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு துவா செஞ்சாங்க. செஞ்சது மட்டும் இல்ல, அதற்கான வழியும் காட்டினாங்க. என்ன காட்டினாங்க தெரியுமா? ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், என்னுடைய தந்தை என்னுடைய தந்தை என்ன செஞ்சாரு, முப்பது வசக் முப்பது வசக் கடனா பேர்ச்சம்பளத்தை என்ன செஞ்சா, வசக்குன்னா அது ஒரு அளவுகோல், சஹாபாக்கள் காலத்துல வசக் என்று சொல்வார்கள், படி மறைக்கால் அப்படின்னு சொல்றோம்ல, அது மாதிரி வசக் என்பது அது ஒரு அளவுகோல். என்னுடைய தந்தை அப்துல்லா ஒரு யூதனிடத்துல முப்பது வசக் என்ன செஞ்சாங்க, கடனா பேரிச்சம்பளத்தை வாங்கிட்டாங்க. முதல்ல அதை நான் கொடுக்கணும், அதற்கு முதல்ல வழியை சொல்லுங்க. ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ரெண்டு பேருமே ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களை அழைச்சிக்கிட்டு ஒரு ஒரு பேரிச்சம்பழ தோட்டத்துக்கு போறாங்க. போயிட்டு சொல்றாங்க, ஜாபிரே, இந்த தோட்டத்தில் உள்ள எல்லா பழங்களையும் நீ பறிச்சுக்க, இதெல்லாம் நான் உங்களுக்கு என்ன செய்யறோம், அன்பளிப்பா கொடுக்கிறோம், இதை கொண்டு என்ன செய்ய, முதல்ல உங்க கடனை அடைச்சிருங்க, யாருடைய துவா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய துவா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜாபிர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு செஞ்ச துவா. வாழும் நபி, வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நபி, இன்றும் நமக்கும் துவா செய்து கொண்டிருக்கக்கூடிய நபி. எப்படி நமக்கு துவா செய்வா தெரியுமா? நாம நபியின் மீது அதிகம் அதிகம் ஸலவாத்து சொல்லுமையானால், நபியின் மீது எந்நேரமும் நம்முடைய நாவை ஸலவாத்திலேயே திளைத்திருக்குமேயானால் வாழும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்காக துவா செய்வார்கள். முதல்ல நபியுடைய பேரை கேட்டாலே ஸலவாத்து சொல்லணும். இல்லைன்னா கஞ்சன் சொன்னாங்க. ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? கஞ்சன் சொன்னாங்க. நபியுடைய பேரை கேட்டா ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லணும். சஹாபாக்களுடைய பேரை கேட்டா ரலியல்லாஹு அன்ஹுன்னு சொல்லணும். நபிமார்கள் பேரை கேட்டா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அப்படின்னு சொல்லணும். சொல்லாமா இன்ஷா அல்லாஹ்? ஏன்னா ரசூலுல்லாஹ்வுடைய மாசம் நபியுடைய மாசமா இருக்கிறதுனால அந்த பன்னெண்டு நாள் மட்டும் மௌலூதுல நபியோட பேரை ஸலவாத்துல சொல்லிவிட்டு காலம் ஃபுல்லா வாய்க்கு பூ விட்டு போடுறது இல்ல. வாழும் காலமெல்லாம் நபியுடைய புகழ், நபியுடைய பெயர், நபியுடைய வார்த்தை, அவருடைய வாழ்க்கை அனைத்தும் நம்முடைய வாழ்க்கையாக இருக்க வேண்டும் சோழர்களே. உடனே ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுக்கு என்ன செஞ்சாங்க? முப்பது வசக்கு என்று சொல்லக்கூடிய அந்த கடனுக்காக ஒரு பேரிச்சம்பழ தோட்டத்துக்கே கொடுத்துட்டாங்க. இவர் என்ன செஞ்சாரு? பேரிச்சம்பழ தோட்டத்திலிருந்து பேரிச்சம்பழத்தை எடுத்து யூதனுக்கு கடன் கொடுத்தாரு. மேல் மிச்சமா அவருக்கு எவ்வளவு இருந்துச்சுன்னு சொல்லி சொல்றாங்க, ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது கிலோ மீதம் இருந்துச்சாம். எல்லாம் போக எல்லாம் கடன் கொடுத்து எல்லா இதையும் அடைச்சிட்டு அவங்களுக்கு ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது கிலோ என்ன செஞ்சிச்சு? பேரிச்சம்பழம் அந்த அளவுக்கு குமிஞ்சு கிடக்குது. இது யாருடைய பிரார்த்தனை? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா. ரெண்டாவது ஒரு துவா செஞ்சாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்ன தெரியுங்களா? அகழ் போர். கடுமையான வெயில் காலத்திலே கோடை காலத்தில் ஏற்பட்ட போர் அகழ் போர். அந்த அகழ் போரின் போது சஹாபாக்களுடைய நிலை எப்படின்னு சொன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒவ்வொரு நபி தோழர்களும் என்ன செய்யணும்? ஒவ்வொரு முழம் அளவிற்கு அகழி வெட்டணும், பள்ளம் வெட்டணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க? மஷூராவுடைய அடிப்படையில பள்ளம் வெட்டினா தான் அந்த போர் செய்ய முடியும். அஹ்ஸாப் என்று சொல்லக்கூடிய அகல் யுத்தம். அப்ப எல்லா சஹாபாக்களும் போர் செய்வதற்காக என்ன செய்றாங்க? அகல் வெட்டி கொண்டிருக்கிறார்கள். பசியினுடைய கொடுமை அந்த நேரத்துல, பசியினுடைய கொடுமையான அந்த நேரத்துல சஹாபாக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், மத்தா நஸ்ருல்லாஹ், அல்லாஹ்வுடைய உதவி வரும்னு சொன்னீங்களே யா ரசூலல்லாஹ், எங்க இன்னும் அல்லாஹ்வுடைய உதவியை பார்க்க முடியலையே, எங்களுடைய பசி நிலையை நீங்கள் பாருங்கள் சொல்லி சஹாபாக்கள் தங்களுடைய வயித்தை தூக்கி காட்டுறாங்க, வயித்தை காட்டுறாங்க.
வயிற்றுல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் பசிக்காக, பசி தெரியக்கூடாது என்பதற்காக சஹாபாக்கள் ஒவ்வொரு கல்லை கட்டிட்டு இருக்காங்க. வயிற்றுல கல்லை கட்டிட்டு இருக்கிற காட்சி தூக்கி இப்படி காட்டுறாங்க சஹாபாக்கள். ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, உங்களுக்கெல்லாம் ஒரு கல்லு, என் வயிற்ற பாருங்க ரெண்டு கல்லு கட்டியிருக்கேன்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டினாங்க. இந்த காட்சி யாரு பாக்குறா? ஜாபிர் இப்னு அப்துல்லா பார்த்துட்டு இருக்கார். ரசூலுல்லாஹ்வுடைய பசி நிலையை ஜாபிர் இப்னு அப்துல்லா பார்த்துட்டு இருக்கார். நேரா வீட்டுக்கு போனார். மனைவியை கூப்பிட்டார், அம்மா இங்க வா, வீட்டுல என்ன இருக்கு? ஏங்க கொஞ்சோண்டு கோதுமை மாவு இருக்கு. எத்தனை ரொட்டி சுடலாம்? ஒரு மூணு ரொட்டி சுடலாம். நீ ரொட்டி தயார் செய், நான் போய் ஒரு சின்ன ஆட்டுக்குட்டி பிடிச்சிட்டு வரேன். சின்னதா ஆட்டுக்குட்டி பிடிச்சிட்டு வரேன். மனைவி கேட்கிறாங்க, யார் எதுக்கு கணவரே, எதுக்கு, ஏன் இந்த அவசர நிலை? இல்ல, நபி, நம்முடைய நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பசி நிலையில பார்த்தேன், எனக்கு அது பார்த்த காட்சி எனக்கு பரிதாபமா இருந்துச்சு. அதனால என்ன செய்ய, உடனடியா போய் இந்த மாவை தயார் செஞ்சு மூணு ரொட்டியை சுடு, நான் போய் ஆட்டுக்குட்டியை பிடிச்சிட்டு வரேன். ஒரு சின்ன ஆட்டுக்குட்டியை பிடிச்சிட்டு வரப்பட்டுச்சு. அறுத்தாங்க, அறுத்து சால்னா ரெடி ஆயிடுச்சு. நேரா ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நல்லா பாத்துங்க, மூணு ரொட்டி, எத்தனை ரொட்டி? மூணு ரொட்டி, ஒரு சின்ன ஆட்டுக்குட்டி சால்னா ரெடி ஆயிடுச்சு. ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நேரா போனாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காதுல போய், யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாங்க, நம்ம வீட்டுக்கு விருந்துக்கு வாங்க. உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய கை உள்ளங்கையையும் ஹஜ்ரத் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய உள்ளங்கையும் ஒன்றாக கையை பிடிச்சி கையை குலுக்கி முசாஃபஹா செஞ்சுட்டு, ஜாபிரே நீங்க எத்தனை ரொட்டி சுட்டு வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. யா ரசூலல்லாஹ் மூணு ரொட்டி தயார் பண்ணி வச்சிருக்கோம். சரி, என்ன தயாரிப்பு, அதுக்கு என்ன சால்னா? யார சொல்ல சின்ன ஆட்டுக்குட்டி குழம்பு ரெடி பண்ணி வச்சிருக்கோம், நீங்க போய் ரெடியா வைங்க, நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்றாங்க. யா அல்லாஹ், ஜாபிர் செய்து வைத்திருக்கக்கூடிய இந்த உணவிலே நீ பரக்கத் செய். அவ்வளவுதான், பரக்கத்து செய்கின்ற ஒரு வார்த்தையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு சஹாபாக்கள் எண்ணிக்கை பார்க்கறாங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி ஐநூறு சஹாபாக்கள் எல்லாரையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிடுறாங்க. வா ஜாபிர் நமக்கு இன்னைக்கு விருந்து கொடுக்கிறார். சுடப்பட்ட ரொட்டி எத்தனைங்க? எத்தனை ரொட்டி சொல்லுங்க? மூணு ரொட்டி, சின்ன ஆட்டுக்குட்டி குழம்பு. இது அல்லாஹ்வுடைய அற்புதத்தில் நின்று உள்ளது. இது முஅஜிஸாத் என்று சொல்லக்கூடிய அற்புதம். ஆயிரத்தி ஐநூறு சஹாபாக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைச்சாங்க. எல்லா சஹாபாக்களும் வந்தாங்க. ரொட்டி வைக்கப்பட்டுச்சு.
சால்னா வைக்கப்பட்டுருச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்தாங்க, ஒரு ரொட்டியை வச்சாங்க, கொஞ்சம் சால்னா ஊத்துனாங்க, கொடுத்தாங்க. எடுத்தாங்க, சால்னா ஊத்துனாங்க, கொடுத்தாங்க. எல்லா சஹாபாக்களும் சாப்பிட்டாச்சு. ஜாபிர் அலி எல்லாம் சாப்பிட்டாங்க, மனைவி சாப்பிட்டாச்சு, வீட்டில் உள்ள பிள்ளைங்க எல்லாம் சாப்பிட்டாச்சு. கடைசியா எந்த அளவுக்கு செய்யப்பட்டுச்சோ, எந்த அளவுக்கு உணவு தயாரிக்கப்பட்டுச்சோ, அந்த மூணு ரொட்டியும் மீதி அந்த சால்னா அப்படியே இருக்கு. இது யாருடைய துவா சோழர்களே? இது யாருடைய துவா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வாழும் நபி, நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நபி.